தற்போது எம் பள்ளியின் ஒன்பதாம் வகுப்பு மாணவர் ஜெயச்சந்திரன் அவர்களின் உரை.
சூரியனும் சந்திரனும் மாறி மாறி உதித்த போது பாரினில் இருள். இருள் தொடர தொடர பாரினில் பேரிருள் ஆனது. இருள் முடியாதா, இரவு விடியாதா, ஏக்கத்தோடு அழுதது பூமி. இருள் முடியாதா, இரவு விடியாதா, ஏக்கத்தோடு அழுதது பூமி. வையகத்தின் பிரபஞ்ச அளவு பெரிய வினாக்களுக்கு வந்து விடையாக பிறந்தார்கள் வேந்தர் நபிகளார். சனி தொலைய ஞாயிறு திங்களில் உதயமானது. செவ்வாய் தீர புதன் வியாழனை கடந்த வெள்ளியாய் முளைத்தது. அரேபிய பாலையில் பூக்கள் பூப்பதே இல்லை. அரேபிய பாலையில் பூக்கள் பூப்பதே இல்லை. உலக பூக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முகமது என்னும் பூ பூத்தது. அரேபிய பாலையில் மழைப்பொழிவு இல்லை. அரேபிய பாலையில் மழைப்பொழிவு இல்லை. மன்னர் முகமது மாமலையாக வந்து பிறந்தார். நடப்பதற்கு முன் அது முட்களின் பாதை. நடப்பதற்கு முன் அது முட்களின் பாதை. மன்னர் நபிகளார் நடந்த பின் அது மலர்களின் பாதையானது. முகமதுக்கு முன் முகமது என்ற பெயர் எந்த குழந்தைக்கும் இல்லை. முகமதுக்கு பின் முகமது என்ற பெயர் இல்லாமல் எந்த குழந்தையும் இல்லை என்ற நபிகளாரின் புகழை முழங்கியவாறு என் உரையை துவங்குகிறேன். மெக்கா சென்று நபிகள் நாயகத்தை சந்தித்த முதல் தமிழ் மன்னர் சேரமான் பெருமாள். நபிகள் நாயகத்தின் கரத்தை பிடித்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட சேர மன்னர் பற்றி தெரியுமா? வரலாற்றின் பக்கங்களிலிருந்து மறக்கடிக்கப்பட்ட சேரமான் பற்றிய நெடுந்தொடர். கிபி ஆறாம் நூற்றாண்டு உலகமே அறியாமையில் மூழ்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் சேர மாமன்னர் பாஸ்கர ரவிவர்மா எனப்படும் சேரமான் பெருமாள் தனது அரண்மனையிலிருந்து வானை நோக்கியுள்ளார். அப்பொழுது நிலா இரண்டாக பிளவுபட்டதாக தனது ஜோதிடர்களிடம் கூறியுள்ளார். இது எப்படி நிகழ்ந்திருக்கும் என்று கேட்க ஜோதிடர்களோ பொருந்தாத பாணியில் விடை தந்துள்ளனர். தனது சந்தேகம் தீராமல் தொடர்ந்து விடை தேடி வந்தார் சேரமான் பெருமாள். அந்த நிலையில் அரேபியாவிலிருந்து ஒரு வர்த்தகர் கூட்டம் ஒன்று மலபார் வந்திருந்தது. அவர்களிடம் மன்னர் நிலா இரண்டாக பிளவுபட்டதை பற்றி கேட்டபோது இது மெக்கா நகரில் நபிகள் நாயகம் அவர்கள் செய்து காட்டிய அற்புதம் என்று கூறியுள்ளனர். இதனை முழுவதுமாக நம்பிய சேரமான் பெருமாள் நபிகள் நாயகம் பற்றியும் இஸ்லாம் பற்றியும் கேட்டறிந்து வியந்துள்ளார். அரபு வர்த்தகர்களின் நடை, உடை, பாவனை, வர்த்தகத்தில் நேர்மை, புதிய இறைவணக்க முறை என அனைத்தும் அவரை ஈர்த்துள்ளது. இதனை அடுத்து நபிகள் நாயகத்தை சந்தித்து இஸ்லாம் பற்றி அறிய அரேபிய செல்ல திட்டமிட்டிருந்தார் சேரமான் பெருமாள். தனது ஆட்சி அதிகாரத்தை தன் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த வர்த்தக கூட்டத்துடன் மெக்கா நகரம் புறப்பட்டார். அவரது இந்த பயணம் இந்திய துணைக்கண்டத்திலேயே இஸ்லாம் என்னும் கொள்கையை துளிர்விடச் செய்யும் புனிதமான பயணமாக மாறியது.
அப்பொழுது நபிகள் நாயகம் மெக்கா நகரில் வசித்து வந்தார். மெக்கா நகரத்தில் நபிகள் நாயகத்தை சந்தித்த சேரமான் பெருமாள் நபிகள் நாயகத்தின் கரத்தை பிடித்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவியதாகவும் நபிகள் நாயகத்திற்கு அன்பளிப்பாக ஒரு கலம் நிறைய இஞ்சி ஊறுகாய் பரிசளித்தார் என்ற செய்தியும் அரேபிய வரலாற்று நூலான அல் புஸ்தரா குறிப்பிடுகிறது. அந்த ஊறுகாயில் தனக்கும் ஒரு பங்கு கிடைத்ததாக அந்த நூலை எழுதிய அபு சைத் குத்ரி தெரிவிக்கின்றார். மேலும் ஜித்தா தேசத்து ஆட்சியாளரின் தங்கையை மன்னர் சேரமான் பெருமாள் மணம் முடித்ததாகவும் அந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அரேபியாவிலிருந்து மலபார் திரும்பும் வழியில் தற்போதைய ஓமன் நாட்டில் உடல்நிலை குறைவால் மன்னர் சேரமான் பெருமாள் உயிரிழந்தார். அங்கே அவருக்கு ஒரு மண்ணறை எழுப்பப்பட்டிருந்தது. மன்னர் சேரமான் பெருமாள் இறப்பதற்கு முன் ஒரு இறுதி கடிதத்தை எழுதி மாலிக் பின் தீனாரிடம் ஒப்படைத்தார். அதனை பெற்றுக்கொண்ட மாலிக் பின் தீனார் சேர நாட்டை அடைந்து மன்னரின் குடும்பத்தை சந்தித்து மன்னர் எழுதிய இறுதி கடிதத்தை கொடுத்தார். இஸ்லாமிய மார்க்கத்தை தான் ஏற்றுக்கொண்டதாகவும் இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்ப மாலிக் பின் தீனாருக்கு உதவி செய்யுமாறு அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. இந்திய மாநிலமான கேரளாவில் திருச்சூர் என்னும் மாவட்டத்தில் உள்ள கொடுங்கல்லூர் என்னும் ஊரில் முதல் முதல் சேரமான் ஜும்மா பள்ளிவாசல் என்ற பெயரில் இந்தியாவின் முதல் பள்ளிவாசல் கட்டப்பட்டது. சேரமான் பெருமாளின் உதவியால் கட்டப்பட்டதால் இன்றும் சேரமான் ஜும்மா பள்ளிவாசல் என்றே அழைக்கப்படுகிறது. இன்று முஸ்லிம் நாடுகளாக உள்ள வங்காளதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் இஸ்லாம் நுழைவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அது தன் முத்திரையை பதித்திருப்பது தமிழர்களுக்கு பெருமையை சேர்க்கும் ஒரு வரலாற்றின் சிறப்புமிக்க நிகழ்வாகும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.